ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வியாபாரம் என்னென்னலாம் விற்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில பேர் ஆடி மாதம்னா வியாபாரம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில கடைகளில் மட்டும் தான் வியாபாரம் இருக்காது. ஆனால் நம்ம கடையில் கண்டிப்பாக வியாபாரம் இருக்கும் ப்ரோ. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் என்னென்ன விற்கணுமோ அதெல்லாம் நம்ம வச்சிட்டோம்னா கண்டிப்பாக எப்போவும் நம்ம அதுக்கு இதுக்கு முந்தின மாதம் என்ன வியாபாரம் பண்ணுமோ அதே வியாபாரம் இந்த மாதமும் கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ என்னென்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்து நம்ம சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மறந்து போட்டுடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு லைக் இந்த வீடியோ நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம பார்க்குறது ஆடி மாதம்னாலே மெயின் சேல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் தான் ப்ரோ. இந்த கண்ணாடி வளையலை நம்ம எப்படி சேல் பண்ணுறோம் அப்படின்னு தான் ரொம்ப முக்கியம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் ஆடி மாதம் ஆயிடுச்சுனாலே கண்ணாடி வளையலில் இருக்கிற ஓல்டு ஸ்டாக் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ ஸ்டாக் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ அதோடு இதை மிக்ஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம பழைய ஸ்டாக்லாம் விற்று காலி பண்ண முடியும். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம பழைய ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம தாராளமாக காலி பண்ணிடலாம். ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன டிஸ்கவுண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வளையல் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தஞ்சு ரூபா டசன் விற்கிறோம் அப்படின்னா ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா இருபது ரூபான்னு போட்டு நல்லா தொடச்சி அழகாக இது மாதிரி ட்ரே போட்டு அடுக்கி வச்சிருங்க. அடுக்கி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன் பழசு அதிகமாக விற்றுரும். ஸோ அதனால் இருக்கிற ஸ்டாக் எல்லாமே ஈஸியாக காலி பண்ணிடலாம். புதுசையும் நிறைய புது புது டிசைன்ஸ்லாம் வாங்கி வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி டிஸ்பிளே வச்சா மட்டும் தான் ஒரு டசன் வாங்குறவங்க ரெண்டு டசன் வாங்குவாங்க, அஞ்சு டசன் வாங்குறவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டசன் வாங்குவாங்க. நம்மளுக்கு அதிக சேல்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணாடி வளையல் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி பேக் ஆகிறதுனால மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எப்படி வியாபாரம் பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு பிரிக்காமலே கொடுத்துருங்க நீங்கள். ஏன்னா இதை பிரித்தா வந்து செக் பண்ணுங்கள். செக் பிரித்தா ஒன்று ரெண்டு டேமேஜ் கூட இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் வந்து மேக்ஸிமம் கண்ணாடி வளையலில் வந்து பேக் டு பேக் அப்படியே கையில் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு லாஸ் வராது. இது கண்ணாடி வளையல் மட்டும் தான் நம்ம விற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. கண்ணாடி வளையல் மட்டும் கிடையாது. கண்ணாடி வளையல் தான் அதிகமான சேல்ஸு, அதிகம் நம்மளுக்கு ப்ராஃபிட் உள்ளதும் தான். ஒரு டசனுக்கு எப்படியும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா நம்ம வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் பிரேக்கேஜஸ் எல்லாம் வரும். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஐட்டங்களும் நம்ம கண்ணாடி வளையல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் நிறைய போகும். ஏன்னா ஒரு சில ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கோவிலுக்கு வைக்கிறதுக்காக நிறைய ஆடி மாதம்னாலே கோவிலுக்கு வந்து கண்ணாடி வளையல் நிறைய வாங்கிட்டு போவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி மஞ்சத்தூள், மஞ்சள், குங்குமம் வித்து தாலி கயிறோடு சேர்ந்து செட்டு வரும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் உள்ளது. இதெல்லாம் ஆடி மாதத்தில் சூப்பராக வியாபாரம் ஆகும். ஆனால் நீங்கள் எத் என்ன ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து எதையுமே உள்ளே வைக்காதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே, அதாவது கஸ்டமர் வரும்போது என்ட்ரன்ஸில் வச்சுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய வியாபாரம் ஆகும். உள்ளே வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து வியாபாரம் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமர் கண்ணால் நிறைய பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய வாங்குவாங்க. நம்ம ஷாப்பை பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டு எந்த ஆடி மாதமும் நம்மளுக்கு வந்து சேல்ஸ் டவுன் ஆனதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதத்தில் ஸ்கூல்ஸ் ஆஸ் யூஷுவல் எப்போவுமே நடக்கும். ஸ்டேஷனரி வியாபாரம் கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் எப்பவும் போல். என்ன அப்படி நமக்கு வந்து கிஃப்ட் ஐட்டங்கள் ஒன்று ரெண்டு ஓடாது. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து நம்ம இந்த கண்ணாடி வளையல வந்து நம்ம அந்த சேல்ஸ் நம்ம பண்ணி டேலி பண்ணிக்கலாம். அதனால் ஆடி மாதம் வந்துட்டு ஒரு சில ஐயோ வியாபாரமே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபீல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு தான் ஆடி மாதத்துக்கு தகுந்தாப்புல நம்ம வியாபாரத்தை பண்ணி நம்ம வந்து நம்ம ப்ராஃபிட்டை வந்து அதே மாதிரி நம்ம தக்க வச்சுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.